ஹட்டன் டிக்கோயா நகர சபையினுடைய இன்றைய நாள் ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருந்திருக்கிறது. காரணம், இன்றைய நாள் புதிய நகர பிதா அழைத்து வரப்பட்டு அவருடைய உத்தியோகபூர்வ வேலை திட்டங்களை இன்றைய தினம் ஆரம்பித்தார். அதன் அடிப்படையில் அந்த நிகழ்வு ஆரம்பமாக பின்பு நகரபிதா மற்றும் அங்கு வருகை தந்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர் கலைச்செல்வி ஆகியோர் தங்களுடைய கருத்துக்களை இவ்வாறு முன்வைத்தனர்.
இன்றைய தினம் எங்களோட ஹட்டன் டிக்கோய் நகர சபையின் தவிசாளர் இன்றைக்கு தந்த வேலையை பொறுப்பேற்றுக் கொண்டார். அந்த வைபவத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஹட்டன் டிக்கோய் நகர சபைக்கு வந்து இது ஒரு முக்கியமான நாள். இன்றைய நாள் 2025 7ஆம் மாதம் 11ஆம் தேதி. என்ன கேட்டால் நமக்கு தெரியும், ஹட்டனில் சிங்கள, தமிழ், முஸ்லீம் மக்கள் செறிந்து வாழ்கிற ஒரு நகரம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 40,000 50,000 மக்கள், சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் இங்கே வர ஒரு இடம். இந்த நகரத்தை அழகுபடுத்தணுன்ற ஒரு நோக்கம் தான் இதுக்கு முன்னுக்கு நம்ம பார்த்தோம். சமய குருக்கள் எல்லாருமே வந்து இங்கே நிற்கல. அவங்களோட பிரதான வேண்டுகோள் தான் இந்த நகரத்தை நல்ல அழகான நகரமாக்கணுன்றது. அதுதான் எங்களுக்கு இருக்கிற தேவை. எங்களோட ஜனாதிபதி அனுரகுமார சனக் அவர்களோட வேலை திட்டத்தின்படி கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழேயும், அதே மாதிரி அரசாங்கத்தோட ஆளும் கட்சி, எதிர்கட்சி, தலைவர், உப தலைவர் எல்லாருமே ஒன்று சேர்ந்து சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் வாழ்ற இந்த நகரத்தை எதிர்காலத்துல எல்லாருக்குமே சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு நகரமாக்குறது எங்களோட முக்கியமான நோக்கமா இருக்கு. அதன் ஆரம்ப நிகழ்வாக தான் இன்றைக்கு நாங்கள் இந்த நகரசபையை பொறுப்பேற்றோம்.
இந்த ஹட்டனில் அந்த குப்பை பிரச்சனை தான் கூட.
ஹட்டன் டிக்கோய் நகரசபையில் இருக்கிற பிரதான பிரச்சனை, விசேஷமா இந்த நகரத்துல வாழ்ற வர்த்தகர்களுக்கு இருக்கிற பிரதான பிரச்சனை தான் குப்பை பிரச்சனை. இந்த குப்பை பிரச்சனைக்கு நான் நினைக்கிறேன் வரலாறு பதில் சொல்லும். இந்த நகரசபைக்கு ஒரு இடம் கூட வேறுபடுத்தி வச்சுக்கொள்ள முடியாம போயிடுச்சு. ஆனா நம்மளோட அரசாங்கத்தின் கீழே சட்ட ரீதியா இந்த நகரசபைக்கான குப்பை போடுற இடத்துக்கு சட்ட ரீதியான வேலை திட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கான இடத்தை நாங்க வேறுபடுத்தி இருக்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கு நாங்க இப்போ வரும்போதும் காண்றது தான் நிறைய குப்பைகள் நிறைஞ்சு போயிட்டு இருக்கு. இந்த குப்பைகளை நாங்கள் அகற்றக்கூடிய இந்த 2 நாளுக்குள்ள அகற்றுறதுக்கான வேலை திட்டங்களை நான் நினைக்கிறேன் சபா தலைவர் பொறுப்பேற்கொள்றதுக்கு முன்னுக்கே வேலையை ஆரம்பிச்சு இப்போ வேலை நடந்து கொண்டிருக்கு. கூடிய சீக்கிரம் இந்த நகரத்தை சுத்தப்படுத்தி இன்றைக்கும் இந்த விழா முடிஞ்ச பிறகு அதுதான் எங்களோட வேலை திட்டமா இருக்குது. அதனால எதிர்காலத்துல ஒரு அழகான ஒரு நகரத்தை நாங்க பெற்றுக் கொடுப்போன்ற உறுதியை நாங்க
හටන් ඩික්කෝය ප්‍රදේශයේ තියෙන මූලිකම ප්‍රශ්න වෙන කුණු ප්‍රශ්නය අපි ඉක්මනින් විසඳන්න බලාපොරොත්තු වෙනවා. ඒ වගේම ඉදිරියේදී හටන් නගරයේ ජීවත් වෙන සියලුම ජනතාවට නිදහසේ සුවසේ ජීවත් වෙන්න පුළුවන් පරිසරයක් අපි අපේ මන්ත්‍රී කණ්ඩායමත් එක්ක එකතු වෙලා ඒ සඳහා සැලසුම් කරමින් පොහොසත් රටක් ලස්සන ජීවිතයක් යන වැඩසටහනේ ගරු ජනාධිපතිතුමාගේ සංකල්පය අනුව ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහනත් එක්කව කරගෙන හටන් දික්කෝය නගර සභාව සහ හැටන් ප්‍රදේශීය ජනතාවට සුවසේ නිදහසේ ඉන්න පුළුවන් ප්‍රදේශයක් අපි නිර්මාණය කරනවා අනිවාර්යයෙන්ම. මේ සඳහා ශක්තිය ධෛර්යය අපි හැමෝටම තියෙනවා. ඒ වගේම මාත් එක්කත් අපේ රජයත් ඉන්නවා. ඒ නිසා කිසිම ගැටලුවක් නැතුව අපි ඉස්සරහට මේ හටන් දික්කෝය නගර සභාව සහ ප්‍රදේශය දියුණු කරන්න පුළුවන්.